ஜெபம் என்பது நீங்கள் தேவனோடு பேசுகிறது, அவரோட உறவுல நீங்கள் நானும் சம்பாஷிக்கிறது, அதுதான் ஜெபம். ஜெபம்னா ஏதோ பெரிய காரியங்களை கொண்டு வந்து அவருக்கு சொல்லணும் பழுகுது, நம்ம கேட்கறது தான் ஜெபம் நினைச்சுக்கிறாங்க நிறைய பேர். நிறைய கிறிஸ்தவர்கள் ஜெபம்னா அவர்கிட்ட கேட்கறது நினைக்கிறாங்க. ஜெபம் என்பது கொடுப்பது. ஜெபம் என்பது கொடுப்பது, மகிமையை கொடுப்பது, கனத்தை கொடுப்பது, ஸ்தோத்திரத்தை கொடுப்பது, அவருக்கே எல்லா புகழையும் கொடுப்பது தான் ஜெபம். கடைசியாக ஜெபம் முடிச்சுட்டு வரும்போது ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டு வரலாம், ஆண்டவரே கொஞ்சம் பார்த்து இதை செஞ்சு விடுங்க. அதுதான் சரியான ஜெபம். இவங்களை ஆசீர்வதி, அவங்கள ஆசீர்வதி, தொடர்ந்து இப்படி போகணும்னு வச்சு இப்படி சென்னை சுற்றி அப்படி போயிட்டு அப்படி போய் இப்படி போயிட்டு அப்படி வந்து நிற்கும். ஆண்டவரே பார்ப்பார், எப்பா டே கிட்டத்தட்ட 600 கோடிக்கு ஜனங்கள் இருக்குது, ஒரு 300 கோடி ஜெபமும் ஒரே நேரத்தில் இதே மாதிரி ஜெபம் பண்ணியிருந்தா என்ன ஆகுது? ஆனால் எல்லாத்தையும் கேட்குறாரு போகிறான் அவரு. பக்கத்தில் இருக்கும் ஜெபத்தையும் கேட்குறாரு, உன் ஜெபத்தையும் கேட்குறாரு, கொஞ்சம் பின்னாடி இருக்கும் ஜெபத்தையும் கேட்குறாரு. ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் எப்படி கேட்க முடியும்? நம்ம ஒரு ஆள் பேசும்போது இன்னொரு ஆள் பேசணும் ஏறாது மண்டைக்கு. ஒன்று தான் லிசன் பண்ண முடியும், ரெண்டு ஒன்று லிசன் பண்ண முடியும். ரெண்டுத்தையும் கேட்குறோம் அப்படின்னா நம்ம பெரிய வெற்றியுள்ளவர்கள், பெரிய ஒரு ஜெயமுள்ளவர்கள். நம்ம ஒருத்தர் பேசும்போது ஈரா கொஞ்சம் அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் பேச அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் ஒரே நேரத்தில் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பேசினாலும் கேட்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் நம்முடைய ஆண்டவராகிய தேவனுக்கு இருக்கிறது. ஒரே நேரத்தில் மொத்த உலகத்துக்கும் கொரியர் சர்வீஸ் பண்ணுறதுக்கு அளவுக்கு பெரிய கொரியர் பார்சல் சர்வீஸ் அவர்கிட்ட இருக்கு. யார் எதை கேட்டாலும் டக்கு டக்குன்னு அவங்களுக்கு அவங்க டேட்டை போட்டு, அவங்க பேரை போட்டு, அவங்கள அட்ரஸை போட்டு டக்கு டக்குன்னு அவங்களுக்கு தேவையான சந்திக்கிற தேவன். கொரியர் சர்வீஸ், மிகப்பெரிய கொரியர் சர்வீஸ்னா நம்முடைய ஆண்டவர் தான். அல்லேலூயா. பதிலை பெரும்படி ஜெபிக்கணும். ஆமென்.